சென்னை டிரேட் சென்டரில் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கான ஆற்றல் என்கின்ற தலைப்பில் சூரிய ஒளி ஆற்றல் கண்காட்சி நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது குறித்தான கலந்துரையாடல் நிகழ்ச்சி கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் எரிசக்தி துறை மூத்த குழு இயக்குனர் ரஜ்னீஷ் கட்டார், தமிழ்நாடு சூரிய ஆற்றல் உருவாக்குனர்கள் சங்க தலைவர் அசோக், செலக்ட் எனர்ஜி சிஸ்டம்ஸ் லிமிடெட் நிர்வாக இயக்குனர் செல்லப்பன், தமிழ்நாடு மின்சார நுகர்வோர் சங்க தலைவர் பிரதீப், நிலைத்தன்மை மற்றும் எரிசக்தி பயிற்சியாளர்கள் சங்க தலைவர் அர்ஜுன் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், டெல்லியில் வந்து இது பெரிய லெவலில் வந்து இந்த எக்ஸிபிஷனை வந்து அவங்க கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு ஹைதராபாத்தில் நடந்துட்டு இருந்தது எட்டு ஆண்டுகளாக. இப்போ எங்களுடைய ரிக்வஸ்ட், அசோசியேஷனுடைய ரிக்வஸ்ட்டை பேஸ் பண்ணி அவங்க எல்லோரும் வந்து இப்போ வந்து இங்கே சென்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து நிறைய ஒரு டெக்னாலஜி, நாலேஜ் ஷேரிங்லாம் நிறையா இருக்கும். புதுசு புதுசாக கற்றுக்கலாம். மக்கள் வந்து இதை வந்து பெரிய லெவலில் வந்து பார்வையிடும் பொழுது அவங்களுடைய இதை வந்து எந்த விதத்தில் வந்து சூரிய சக்தியை வந்து நம்ம வீடுங்களுக்கோ இல்லை தொழிற்சாலைங்களுக்கோ பயன்படுத்தி கொள்ள முடியுன்றதை வந்து நம்ம கற்றுக்கிறதுக்கூடிய ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இந்த எக்ஸிபிஷன் இருக்குன்னு நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
டெக்னிக்கலி தெரிஞ்சிருக்க வேண்டிய தேவை இருக்கும் இந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது.
ஆமாம், இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் டெக்னிக்கலாக வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இதை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ வந்து சோலார் பேனலில் வந்து பைஃபேஷியல் மாடல்லாம் என்ன, அதுனா என்ன, இப்போ பேட்ரி ஸ்டோரேஜ் எப்படி வருது, என்னென்ன டைப் ஆஃப் இன்வெர்ட்டர் இருக்குது, இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் இந்த ஷோ வந்து பெருமைக்காக சொல்ல வரல, வேர்ல்டு வைட்லேயே வந்து.